வணக்கம். ஐந்தாம் வகுப்பு மூன்றாம் பருவம். பாரதிதாசனுக்கு புரட்சிக்கவி என்ற பட்டத்தை வழங்கியவர் தந்தை பெரியார். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாடியவர் பாரதிதாசன். தம் இருண்ட வீடு என்ற நூலில் கல்லாமையின் இழிவை கூறியுள்ளார். குடும்ப விளக்கு என்னும் நூலில் கல்வியின் உயர்வை கூறுகிறார். அழகின் சிரிப்பு, பாண்டியன் பரிசு, தமிழ் இயக்கம், குறிஞ்சித்திட்டு, புரட்சிக்கவி, இசையமுது என எழுபத்தி இரண்டு நூல்களுக்கு மேல் பாடியுள்ளார். முப்பத்தி மூன்று நாடகங்களுக்கு மேல் எழுதியுள்ளார். அதில் பிசிராந்தையார் நாடக நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றுள்ளது. முத்தமிழிலும் வல்ல நூல்களை படைத்துள்ளார். புதுவை தந்த பாவேந்தர் பாரதிதாசன் பெயரால் தமிழக அரசு ஆண்டுதோறும் சிறந்த தமிழ் அறிஞர்களுக்கு விருது வழங்கி சிறப்பு செய்கிறது. நன்றி.